Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து Group 2 2A 45 days study plan தான். நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஒரு 4 டேஸ்க்கான பிளான் வந்து போட்டிருப்போம். இப்போ வந்து நான் கொடுக்குறது வந்து 5 to 7, ஓகேங்களா? 5, 6, 7, ஓகேங்களா? 7 நாளுக்கான பிளான் தான் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்மளோட பிளான் வந்து ஃபஸ்ட்டு 4 டே வந்து நீங்கள் பார்க்கல அப்படின்னா வீடியோ வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து புரியும். கண்டிப்பாக வந்து நம்ம 45 டேஸில் வந்து சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் லெசன் லிஸ்ட் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஆல்ரெடி வந்து 4 டேஸ்க்கான ஷெடியூல் வந்து நம்ம கொடுத்துருப்போம். நீங்கள் நம்ம ஷெடியூலை ஃபாலோ பண்ணி படிச்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த பிளான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ வந்து உங்களுக்கு கண்டினியூட்டியாக வரும். கண்டிப்பாக வந்து 45 டேஸ்க்குள்ளே சிலபஸை முடிக்கிற மாதிரியான ஸ்டடி பிளான் வந்து உங்களுக்கு ரெகுலராக நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? டேட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆல்ரெடி குரூப் 4க்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 45 டேஸ் தான் வந்துட்டு இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி இந்த ஸ்டடி பிளானை பார்க்கலனாலும் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா கூட கொஞ்சம் முடிச்சிடலாம். கொஞ்சம் ரிவிஷனை வந்து நீங்கள் இடையில இடையில பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் ஞாபகத்துலேருந்து இருக்கும். ஆல்ரெடி வந்து நீங்கள் குரூப் 4 படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்டடி பிளான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து எழுதுறீங்க அப்படிங்கிறபோது கொஞ்சம் சிரமப்பட்டு படித்து எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைக்கான பிளானில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு 6th, 10th, 12th மொத்தம் 3 லெசன் படிக்கணும் இந்திய அரசியலமைப்புக்கு. மக்களாட்சி இது வந்து 8th இருக்கும், குட்டி லெசன் தான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசு 8th, 10th, 7th, நடுவண் அரசு 10th, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு நான் கொடுத்துருக்கிறது வந்து சட்டமன்றம், ஆட்சித்துறை 12th தான் இருக்குது ரெண்டுமே. ஆல்ரெடி வந்து நீங்கள் எப்போ பார்த்தாலுமே வந்து வீக்கில் ஃபஸ்ட்டு 4 டேஸ் வந்து கொஞ்சம் லெசன்ஸ் வந்து ஹெவியாக இருக்கும். அடுத்த 3 நாள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அடுத்த 3 நாள் வந்து நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸையும் சேர்த்து வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் யூனிட் 1 வந்து 4 டேஸ்க்கு வந்து நான் யூனிட் 1 தான் கவர் பண்ண சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? யூனிட் 2 வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா யூனிட் 2 வந்து ஒரு 4 டாபிக்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. திருக்குறள் வந்து ஒரு அதிகாரம் மட்டும் படிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நீங்கள் உங்களுக்கு பிளான் எடுத்துட்டிங்கன்னா யூனிட் 1 வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா தமிழ் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழில் வந்து கொஷின் வந்து எங்கேருந்து கேட்குறாங்கன்னே தெரியல. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சோர்ஸ் கிடைக்கிது அப்படின்னா அப்பப்போ சைட் சைடில் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 2ல் ஒரு 4 டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். திருக்குறள் ஒரு அதிகாரம், ஓகேங்களா? ஒரு வாரத்துக்கு நம்ம 2 அதிகாரம் அது முடிக்கிற மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன் பிளானு. கண்டிப்பாக வந்து 20 அதிகாரங்களையும் நம்ம வந்து இடையில இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு அதிகாரம் கொடுத்து கண்டிப்பாக வந்து 45 டேஸில் 20 அதிகாரத்தையும் வந்து முடிக்கிற மாதிரி நான் கொடுத்துட்றேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு அளவியல் 2D வந்து கொடுத்துருக்கேன். 2D வந்து ஒரு டாபிக் வந்து 3 நாளைக்கு போதுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அளவியல் 2D அப்படிங்கிறது நிறைய சப்டைட்டில் வந்து இருக்கும். சதுரம், செவ்வகம், நாற்கரம் நிறையா இருக்கும் 2Dயில். அதனால் அது எல்லாத்தையும் வந்து ஒன் பை ஒன்னாக முடிச்சுக்கோங்க. 3 டேஸ் வந்து எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாக நம்ம வந்து சிலபஸை வந்து கவர் பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 7 டேஸும் வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா சண்டே வந்து இதில் ரிலேட்டடான யூடியூப்பில் இருக்க லைவ் டெஸ்ட் இது மாதிரி ஏதாவது அட்டன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டினியூட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.